சமீபத்தில் இஸ்ரேல் ஈரான் மேல ஒரு ரிவெஞ்ச் அட்டாக், ஒரு 200க்கும் அதிகமான பாலிஸ்டிக் மிசைலை ஈரான் இஸ்ரேல் மேல ஏவுனதுக்காக பழிவாங்கும் நடவடிக்கையா இஸ்ரேல் ஈரான் மேல அவங்களோட ஏரியல் அட்டாக்ஸை அவங்களோட ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் ALBMs மூலயமா பண்ணியிருந்தாங்க. அப்போ மிகப்பெரிய ஒரு செய்தியா வெளியில வந்தது என்னன்னா, ஈரானோட S300 என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸால இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் விமானங்களை சுட்டு வீழ்த்த முடியல, ஈரான் கிட்ட ஒரு ப்ராப்பரான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நெட்வொர்க் இல்லை, இஸ்ரேல் ஈரானுக்குள்ள போயிட்டு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்கன்னு பல தகவல்கள் இப்போ வரைக்கும் வெளியில பரவலா வந்துட்டு இருக்கு. ஆனா இதுல ஒரு மேஜரான ட்விஸ்ட் என்ன தெரியுமா? இஸ்ரேலோட விமானங்களை ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஈரானுக்கு எதிராக அட்டாக் பண்ண வந்த இல்லைனா எஸ்காட்டா வந்த F-35 விமானங்களை ஜாம் பண்ணியிருக்கிறதா அரப் டிஃபென்ஸ்ல ஒரு ஆர்டிக்கலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு சப்போர்ட்டிவா நிறைய ஆதாரங்களையும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இஸ்ரேலோட F-35 விமானங்களை ஜாம் பண்ணது ஈரானா ரஷ்யாவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் எல்லாருக்கே Tamil Pokkisham TP Trendings. ஹெஸ்புல்லாவோட தலைவர் கொல்லப்பட்டதுக்கும் ஹமாஸோட தலைவர் ஈரானுக்குள்ள வச்சு கொல்லப்பட்டதுக்கும் ஈரான் ஒரு சரியான பழிவாங்குதல் நடவடிக்கையை எடுப்போம் எடுப்போம்னு சொல்லிட்டு பல மாசங்களா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவானது சமீபத்தில் ஏற்பட்டுச்சு. இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை ஈரான் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஏப்ரல் மாசத்துல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தாலும் இந்த டைம் இஸ்ரேலோட டிஃபென்சஸை ஈரான் கம்ப்ளீட்டா பிளைண்ட் பண்ணிட்டாங்க, இல்ல உடைச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். இஸ்ரேல் வந்து இல்ல இஸ்ரேலியர்களும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளும் இஸ்ரேல் மேல ஈரானோட ஏவுகணைகள் இந்த மாதிரி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், இல்லைனா இந்த அளவுக்கு அவங்களோட defence networks Iron Dome, Arrow series, Iron Shield இது எல்லாத்தையும் உடச்சிக்கிட்டு உள்ள வரும்னு இவங்க யாருமே எதிர்பார்க்கல. ஆனா அப்படி ஒரு சம்பவத்தை ஈரான் பண்ணியிருந்தாங்க. என்னதான் மேஜரான டேமேஜஸ் ஈரானால இஸ்ரேலுக்கு அதில் ஏற்படுத்தப்படலனாலும் பாதிப்புகள் இருந்துச்சு. ஆனா பெருசா இத்தனை இத்தனை இடத்துல வந்து நாங்கள் அடிச்சிருக்கோம், இத்தனை இடத்த வந்து நாங்கள் கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் பண்ணிட்டோம்னு சொல்ற அளவுக்கு ஒரு கிளைமை ஈரானால வைக்க முடியல. அடிச்சாங்கன்றது உண்மை, ஆனா அந்த பாதிப்புகள் அதிகமாக இல்லைன்றது உண்மை. ஏன்னா ஈரானோட இந்த அட்டாக்ன்றது இஸ்ரேலோட அந்த ஒரு இமேஜ், இஸ்ரேலோட டிஃபென்ஸ் நெட்வொர்க்ஸோட இமேஜை ஒட்டுமொத்தமாக வெளி உலகத்தில் கொலாப்ஸ் பண்ணிருச்சு. எவ்வளோ பெரிய டிஃபென்சிவ் நெட்வொர்க் இருந்தாலும் அதிகமான எண்ணிக்கையில் உள்ள ஏவுகணைகள் இன்கமிங்காக உள்ள வரப்போ யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு இஸ்ரேலும் ஒரு விதிவிலக்கு இல்லைன்ற அந்த ஒரு கட்டத்தை வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிருச்சு. ஸோ இதுக்கு இஸ்ரேல் கண்டிப்பாக ரிட்டாலியேஷன் பண்ணியே ஆகணும். அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ரிட்டாலியேஷன் பண்ணாங்க. அதுதான் இப்போ பெரிய டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. அதை பற்றி தான் நம்மளும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
இஸ்ரேல் ஈரானை அடிச்சாங்க. ஒரு 100க்கும் அதிகமான ஃபைட்டர் ஜெட்ஸ் ஈரானை அடிச்சது. F-35 அடிஸ் இஸ்ரேலுக்கான பிரத்யேக வேரியன்ட் இதை அக்கம்பனி பண்ணி வந்துச்சு. இது எல்லாம் வெளியில தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? இஸ்ரேல் வந்து இதில் லான்ச் பண்ணது இல்லை அவங்க யூஸ் பண்ணது எல்லாமே மோஸ்ட்டாக ALBMஸ்னு சொல்லக்கூடிய ஏர் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைல். இந்த இடத்துல உங்கள் எல்லாருக்கும் ஒரு கேள்வியானது வந்திருக்கணும், கண்டிப்பாக வரணும். ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைல் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் லேண்ட் பேஸ்டு நிறைய மிசைல்ஸும் இருக்குது. அதையெல்லாம் விட்டுட்டு இஸ்ரேல் ஏன் இந்த ஒரு ஏவுகணையை சூஸ் பண்ணாங்க? அதுலேயும் ராக் ரேம்பேஜ், இந்த ரெண்டு வகையான ஏவுகணைகளை இவங்க அதிகமாக ப்ரிஃபர் பண்ணதுக்கான முக்கியமான காரணம் என்ன? ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் அதோட ஸ்பீடு இவங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அதனால மேஜரான ஒரு பாதிப்பு, ஒரு குறிப்பிட்ட இடத்த அடிக்கிறோன்னா அதோட வார்ஹெட்டுக்கு ஏற்ற மாதிரி சைஸ்ன்றது ரொம்ப பெருசாக இருக்காது இஸ்ரேல் கிட்ட இருக்க வேரியன்ஸை பொறுத்த வரைக்கும். அதனால ஒரு மேஜரான பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. இன்னொரு பிரச்சனை எந்த இடத்துல வரும்னா, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நெட்ஒர்க்ஸுக்கு ரொம்ப வல்னரபிள்னு சொல்லலாம். இந்த க்ரூஸ் மிசைல் உள்ளே போச்சுன்னா அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது 80%க்கும் அதிகம். S-300 இருக்கட்டும், இல்லை ஈரான் பயன்படுத்தக்கூடிய அந்த பாபர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருக்கட்டும், இதுக்கான அந்த ப்ராபபிலிட்டின்றது 80%க்கும் அதிகம். உள்ள ஒரு 10 ஏவுகணை போச்சுன்னா அதில் 8 ஏவுகணையாவது இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ்ன்றது அதிகம். ஆனால் இந்த இடத்துல தான் ஏர் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைல்ன்றது ஒரு ரியல் கேம் சேஞ்சராக மாறுது. ஆக்சுவலாக இப்போ பொறுத்த வரைக்கும் சோவியத் காலகட்டத்தில் இருந்து, சோவியத் ஏன் கோல்டு வார் காலகட்டத்தில் இருந்து ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் டெக்னாலஜின்றது உலகத்தில் பல நாடுகள் இருக்குது. ஆனால் இதில் அமெரிக்கா வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஏன்னா அவங்க கிட்ட ஏற்கனவே க்ரூஸ் மிசைல் டெக்னாலஜியில் பல ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் ஸ்டாக்ல இருக்குது. இப்போதைக்கு சொல்லணும்னா இஸ்ரேல், இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த மாதிரி ஒரு சில நாடுகள் இந்த ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதோட மேஜர் அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? இதோட வேகம் தான். நம்ம தீபாவளிக்கு பற்ற வைக்கிற ராக்கெட் எப்படி பற்ற வச்ச அடுத்த செகண்டில் அதோட மொத்த வேகத்தையும் காமிச்சிட்டு கிளம்புதோ அந்த மாதிரி ஏர்ல இருந்து லான்ச் பண்ணதும் அடுத்த சில வினாடிகள்லேயே இது அதோட ஸ்பீடு அட்டைன் பண்ண ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக ஒரு பலிஸ்டிக் மிசைல் லான்ச் பண்ணுறோன்னா பலிஸ்டிக் மிசைல் பொறுத்த வரைக்கும் ஹெவி டார்கெட்ஸ் அடிக்கிறதுக்கும் கம்மியான செலவில் அடிக்கிறதுக்கும் அதிகமான டேமேஜஸை ஏற்படுத்துறதுக்கும் மொத்தமாக ஒரு இடத்த காலி பண்ணுறதுக்கும் பலிஸ்டிக் மிசைல் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் ஆப்ஷன். ஆனால் நார்மலாக கிரவுண்ட்லேருந்து ஒரு பலிஸ்டிக் மிசைல் லான்ச் பண்ணால் அதோட ட்ரஜெக்டரி, அது லான்ச் ஆனது, இது எல்லாத்துலேருந்தும் ஆரம்பத்துலேருந்து A to Z வரைக்கும் எனிமியால் ட்ராக் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல தான் அது வரும், இந்த பாயிண்ட்ல தான் வச்சு அதை இன்டர்செப்ட் பண்ணுன்றது முதற்கொண்டு எதிரிகளால் கணிக்க முடியும், அடிக்கவும் முடியும். ஆனால் ஏர் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைல்னு வரப்போ இதோட ஒரு மேஜர் அட்வான்டேஜ் இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி தான். அந்த இடத்துல இருந்து லான்ச் பண்ணலாம், இந்த பகுதியிலேருந்து லான்ச் பண்ணலாம், பேக் சைட்லேருந்து லான்ச் பண்ணலாம், எந்த மூலையில் வேணாலும் இந்த ஃபைட்டர் ஜெட்டை கொண்டு போயிட்டு இந்த எந்த சைடில் வேணாலும் அந்த மிசைலை லான்ச் பண்ண முடியும். ஸோ ஃபிக்ஸடாக ஒரு பாயிண்ட்டை சொல்ல முடியாது, இந்த பக்கத்தில் தான் இந்த மிசைல் வரும்னு. ரேடாரோட ரேஞ்ச்குள்ளே அது வரப்போ தான் உள்ள ஒரு டார்கெட் வருதுன்றதே தெரியும். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி, ஸ்பீட், அதிகமான வார்ஹெட், அதிகமான அந்த எக்ஸ்ப்ளோஷன் டேமேஜ், இது எல்லாம் தான் ஏர் லான்ச்சு பலிஸ்டிக் மிசைலை ஒரு முக்கியமான ஆப்ஷனாக இஸ்ரேலுக்கு மாற்றிருக்கு. ஸோ இதை எடுத்துகிட்டு வந்தாங்க, உள்ளே அடித்தாங்க. இதில் ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எங்கே வந்துச்சு? இன்ட்ரோவில் சம்மந்தமே இல்லாமல் ரஷ்யா தடுத்தாங்களான்னு இதில் ஒரு வார்த்தையை சொன்னியே, அதை ஏன் சொன்னேன், எதுக்காக சொன்னேன்? காரணம் இருக்குது. இப்போது ஈரானை வந்து இஸ்ரேல் அடித்தாங்க. இந்த ஈராக்கோட மேப்பை பாருங்கள். இந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து தான் மேபி இஸ்ரேல் அவங்களோட மிசைல்ஸை லான்ச் பண்ணியிருக்கலான்னு ஒரு பெரிய தியரி ஆனது இருக்குது. ஏன்னா இவங்க லான்ச் பண்ண மிசைல்ஸோட ரேஞ்ச், அடித்த டார்கெட்ஸ், அடிக்கப்பட்ட விதம், பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகள், விமானங்கள், இது எல்லாத்தையும் பார்க்குறப்போ இந்த ஒரு ரேஞ்சில் இருந்தால் கண்டிப்பாக இஸ்ரேல் இவங்களை அடிச்சிருப்பாங்க. இது எல்லாம் நடந்து முடிஞ்ச விஷயம். ஆனால் இப்போ இதில் பிரச்சனை எந்த இடத்துல தெரியுமா ஆரம்பிச்சிருக்கு? இல்லை புதுசாக ஈரான் வந்து இஸ்ரேலோட விமானங்களை ஜாம் பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலோட விமானங்களை ட்ராக் பண்ணியிருக்காங்கன்ற அந்த டாபிக் இந்த இடத்துல தான் உள்ள வருது. அரபிக் டிஃபென்ஸாக இருக்கட்டும், இல்லை இது சம்மந்தப்பட்ட செய்திகளாக இருக்கட்டும், முதல்ல அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம தெளிவாக பார்த்துருவோம். இஸ்ரேல் இந்த ஸ்ட்ரைக்கில் பயன்படுத்தியிருக்கிறது ஹெவி அட்டாக் ஏர்கிராஃப்ட் தான். அது மட்டும் இல்லாமல் F-35 இதை அக்கம்பனி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. மெயினான காரணமே F-35 ஒரு ஸ்டெல்த் விமானம். ஈரான் மட்டும் இல்லாமல் பல உலக நாடுகளோட ஏவுகணை தடுப்பு அமைப்புகளாலையும் விமான தடுப்பு அமைப்புகளாலையும் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸால் இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை வச்சு இதை நியூட்ரலைஸ் பண்ண முடியாதுன்றதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் ரெக்கானிசன்ஸ்க்காகவும் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி உள்ளே வந்த இந்த F-35 விமானங்களானது ஈராக்கோட ஏர் ஸ்பேஸ்ல இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியது, அதாவது பல மைல் தொலைவு சொல்றாங்க. அதுதான் லான்ச் பாயிண்டாக இவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தோராயமாக சொல்லணும்னா ஈரானோட பார்டர்ல இருந்து, ஈரானோட ஏர் ஸ்பேஸ்ல இருந்து குறைஞ்சபட்சம் அட்லீஸ்ட் ஒரு 40ல இருந்து 50 மைல்ஸ் தொலைவுலையாவது இந்த ஏவுகணைகளை லான்ச் பண்ணணும். அப்போதான் இதுங்களால எஃபெக்டிவாக அதோட ஸ்பீடை அட்டைன் பண்றது மட்டும் இல்லாமல் அதுக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட்டை ப்ராப்பராக நியூட்ரலைஸ் பண்ணுன்ற அந்த பிளானோட இருந்திருக்காங்க. ஆனால் இதில் சிக்கல் எந்த இடத்துல தெரியுமா ஆரம்பிச்சிருக்கு? இவங்க அந்த இன்டெண்டட் டார்கெட்டை அவங்க லான்ச் பண்ணக்கூடிய அந்த லான்ச் பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி F-35 ஆனது அன்னோன் ரேடாரால இந்த இடத்துல ஜாம் பண்ணப்பட்டிருக்கு. இதில் வந்து ஈரானையும் விட்டுருங்க, ரஷ்யாவையும் விட்டுருங்க, ரெண்டு பேரோட ரேடாரையும் இதில் நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேணாம். F-35 இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு போகிறப்போ அன்னோன் ரேடாரால அது ட்ராக் பண்ணப்பட்டிருக்கு. F-35 விமானங்களை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக இது முழுக்க முழுக்க வந்து இதை சுற்றிலையும் வந்து 360 டிகிரி கவரேஜ் கொடுக்குற அளவுக்கு ரேடாரை அதனால கண்காணிக்க முடியும். இதோட மூக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய AESA ரேடார்ன்றது அது டார்கெட்டை ட்ராக் பண்ணுறதுக்கும் அட்டாக் பண்ணுறதுக்கு மட்டும்தான். ஆனால் இதோட விங்ஸ்லையும் சைடில் பக்கவாட்டில் பின்பகுதியிலன்னு சொல்லிட்டு இது எல்லாத்துலேயும் ரேடார் வார்னிங் சிஸ்டம் RWSன்னு சொல்லக்கூடிய ரேடாரை பற்றின அறிவிப்பை கொடுக்கக்கூடிய அமைப்புகளானது இருக்குது. இது எப்படி வேலை செய்யணும், இது வந்து பெரும்பான்மையான இப்போ இருக்கக்கூடிய விமானங்களில் இருக்குது. இதுலேயும் F-35 இருக்கக்கூடிய இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜியானது இப்போ கரண்ட்டாக உலகத்தில் இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு சிஸ்டம். இதோட முக்கியமான வேலை என்னன்னா, இப்போ முன்னாடி இருக்கக்கூடிய ரேடார் வந்து எதிரிகளை ட்ராக் பண்ணுது, உள்ள வரக்கூடிய அந்த விமானங்களை ட்ராக் பண்ணுது, அதை அழிக்கிறதுக்கான அந்த டார்கெட்ஸை கொடுக்கறது எல்லாத்தையுமே அது பார்த்துக்கும். சைடில் இருக்கக்கூடிய இல்லை பக்கவாட்டில் இருக்கக்கூடிய இதோட வேலை என்ன தெரியுமா? எனிமியோட ரேடார் இதை குறி வைக்குது, இல்லை எனிமியோட ரேடார் அலைகள் இந்த விமானத்தின் மேலே பட்டு அப்சர்வ் பண்ணப்படுது, இல்லை அதில் பட்டு எதிரொலிக்குதுன்னா உடனடியாக பைலட்டுக்கு ஒரு வார்னிங்கை கொடுக்கும். என்னன்னா, எதிரியோட கண்களில் நம்ம புலப்பட்டுட்டோம், நம்மளோட விமானத்தை அவங்களோட ரேடாரில் ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு முதல் வார்னிங்கை கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த ரேடாரோட அலைகள், அதோட அலைவரிசைன்றது அதிகமாக அதிகமாக அடுத்த கட்ட வார்னிங்காக நம்மளோட விமானத்தை இவங்க ட்ராக் பண்ணுறதை தாண்டி டார்கெட் லாக் பண்ண வராங்கன்ற அளவுக்கு டேட்டாவை F-35 விமானத்தோட அந்த விமானிக்கு இது கொடுக்க ஆரம்பிக்கும். இப்படி ஈராக்கோட ஏர்ஸ்பேஸில் இருக்கப்போ நம்மளோட விமானங்கள் ட்ராக் பண்ணப்படுதுன்ற அந்த டேட்டாவை F-35ஓட பைலட்டுக்கு இது கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் ரிஸ்க் எதுவும் வேண்டாம், ஏன்னா இவங்க பண்ண போகிற அந்த மிஷன், இவங்க பண்ண போகிற அந்த ரிட்டாலியேஷன்ன்றது பல நாடுகளோட எதிர்ப்புக்கு மத்தியில தான் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைனா இஸ்ரேலோட ரெஸ்பான்ஸ்ன்றது வேற மாதிரி இருந்திருக்குன்னா அமெரிக்கா ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த இடத்துல இஸ்ரேலோட ரெஸ்பான்ஸை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணாங்கன்னே சொல்லலாம். ஸோ இன்கேஸ் இதையும் தாண்டி நம்ம உள்ளே போனோம்னா அது ஒரு மேஜரான ஒரு டிசாஸ்டரில் முடிஞ்சிடும். நினச்சி பாருங்க, ஈரான் மட்டும் இஸ்ரேலோட ஒரு ஏதாச்சும் ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருந்தாங்க, இல்லை F-35 maybe சுட்டு வீழ்த்திருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு என்ன மாதிரி ஒரு நிலைமையானது இருந்திருக்கும். அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட், உலகத்தில் இருக்கிறதுலே one of the most superior fighter jet, அதை S-300 சுட்டு வீழ்த்திருந்தாலோ இல்லை பவார் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சுட்டு வீழ்த்திருந்தாலோ இந்த இடத்துல கதையே வேற மாதிரி போயிருக்கும். ஸோ அந்த ரிஸ்க்கு வேணான்னு ப்ரீ பிளான்டு லான்ச் பாயிண்ட்டுக்கு முன்னாடியே பல மைல்ஸ் தொலைவுலேருந்து இவங்க அந்த ஏவுகணைகளை லான்ச் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ இது நடந்து முடிஞ்ச சம்பவம். இதில் ரஷ்யா ஏன் உள்ளே வந்தாங்க, நடுவில் ஏன் ஈரானை பற்றி நீ பேச வேணாம்னு சொன்ன? ஆக்சுவலாக இதை பண்ணது இன்னும் யாருன்னு தெரியல. ஈரானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதை பண்ணுச்சா இல்லை ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதை பண்ணுச்சான்றது இப்போ வரைக்கும் புரியாத ஒரு கேள்வியாகவே இருக்குது. அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? ஈரான் கிட்ட S-300 இன்னும் நிறைய அவங்க அவங்க உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட அந்த ரேடார் அமைப்புகளானது இருக்குது. இதனால மேக்ஸிமம் பார்த்தோன்னா ஒரு 500 கிலோமீட்டர் வரைக்கும் அதோட எக்ஸ்டெண்டட் ரேஞ்சை கொடுக்க முடியும். இப்போது ஈராக்கோட ஏர் ஸ்பேஸில் பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய 31%, மேக்ஸிமம் 31% வரைக்கும் ஈரானால் அப்சர்வ் பண்ண முடியும். ஆனால் இந்த லான்ச் பாயிண்ட் ஆனது ஈரானோட அப்சர்வேஷன் பாயிண்ட்டுக்கு நியர்லி பக்கத்தில் இருக்கே தவிர கம்ப்ளீட்டாக அதில் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா நடக்குது? ஈரான் இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியிருக்க முர்மான்ஸ்க் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம், இதோட மேக்ஸிமம் ரேஞ்சுன்றது 1200 கிலோமீட்டர். என்னதான் இதனால ட்ராக் பண்ணி அந்த டீட்டெயில்ஸை ஷேர் பண்ண முடியலனாலும் எதிரிகளோட எலக்ட்ரானிக் டிவைசஸை ஜாம் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டின்றது இருக்கு. உள்ள வரக்கூடிய அந்த விமானங்களை பற்றின அலர்ட்னஸை மற்ற டிவைசஸ்க்கு ஷேர் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஃபெசிலிட்டியும் அந்த ஒரு முக்கியமான சிறப்பம்சமும் இந்த ஒரு முர்மான்ஸ் சிஸ்டம் கிட்ட இருக்கு. ஸோ நான் ஒரு பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த சிஸ்டமை இப்போ ஈரான் வாங்குறாங்க, இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுதுன்னுட்டு. இஸ்ரேல் ஈரானை அடிச்சாங்க, அதை வந்து யாரும் இல்லைன்னு சொல்லலை. இஸ்ரேல் ஈரானை அடிச்சாங்க, ஈரானும் இஸ்ரேல் அடிச்சாங்க. இதில் ரெண்டு தரப்புக்குமே மேஜரான விக்டரின்றது கிடையாது. ஈரான் எப்படி இஸ்ரேல் அடிச்சது அங்கங்கே சிறு சிறு பாதிப்புகளை ஏற்படுத்துச்சோ அதே மாதிரி தான் இஸ்ரேல் அடிச்சதும் ஈரானில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் கம்ப்ளீட்டாக ஒரு விக்டரின்னு கிளைம் பண்ணுற அளவுக்கு இஸ்ரேல் கிட்ட இருக்கக்கூடிய கெப்பாசிட்டிக்கு அதுலேயும் அவங்க கொண்டு வந்த விமானங்கள் அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுறப்போ இஸ்ரேலுக்கு இது ஒரு முழுமையான வெற்றி கிடையாது. ஸோ இந்த இடத்துல ஈரானோட இதில் ஏதோ ஒரு சிஸ்டமானது மேபி வேலையை காட்டியிருக்கலாம். சரி, இதில் ரஷ்யா எங்கே உள்ளே வந்தாங்கன்னா இப்போ தான் மெயினான கதையை ஆரம்பிக்குதுன்ற மாதிரி சிரியா தெரியும். சிரியாவில் ரஷ்யாவோட S-400 இருக்குது. இந்த ஒரு சின்ன மேப்பை பாருங்கள். S-400ஓட மேக்ஸிமம் டார்கெட் ரேஞ்சுன்றது இதில் தெரியும். இதுலேயே வந்து ஈராக்கோட சில பகுதிகளானது வந்துடும். ஆனால் S-400ஓட டார்கெட் ட்ராக்கிங் மோட்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக டார்கெட்டை எங்கேஜ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த 400 கிலோமீட்டர். ஆனால் அதை ட்ராக் பண்ணுறதுன்றது 600 கிலோமீட்டரையும் தாண்டி இந்த ரஷ்யாவோட ஏர்பேஸில் இருக்கக்கூடிய அந்த S-400ஆல் ஈராக் ஏர்ஸ்பேஸில் பறக்கக்கூடிய விமானங்களை கண்காணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட விமானப்படை, இஸ்ரேலோட விமானங்கள் எந்த இடத்துல இருந்து கிளம்புதுன்றதை அது லான்ச் ஆன அடுத்த செகண்ட்லேயே ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நெட்வொர்க்கால் கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அதோட கவரேஜ் ரேஞ்சுக்குள்ளே தான் இது எல்லாமே இருக்குது. இதை விட ஒரு மேஜரான ட்விஸ்ட் என்ன தெரியுமா? சரி, இதில் கூட மிஸ் ஆயிருச்சு. எப்படியோ வந்து இஸ்ரேல் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை ஜார்டனோட ஏர் ஸ்பேஸை கிராஸ் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரஷ்யாவோட A50 AWACS சிரியாவுக்குள்ளே ஆக்டிவாக இருக்குது. இதோட ரேஞ்சுன்றது என்னன்னு தெரியும், மேக்ஸிமம் 800 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் அதனால கவரேஜ் கொடுக்க முடியும். ஸோ இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் ஆகிற மாதிரி கோயின்சிடன்ஸ் மாதிரியே தெரியும். ஈரான் கிட்ட இருந்து என்ன ஒரு தகவலானது வந்தது, ரஷ்யா கிட்ட இருந்து ப்ராப்பரான இன்டெலிஜென்ஸ் இன்புட் எங்களுக்கு கிடைச்சது. இஸ்ரேலோட விமானப்படை இந்த டெசிஷனை எடுத்து அவங்க லான்ச் பண்ணதுக்கப்புறம், அவங்க ஏர்ஃபோர்ஸ் ஆனது லான்ச் பண்ணதுக்கப்புறமும் எங்களுக்கு இதை பற்றின தகவல் கிடைச்சதுன்னு அஃபிஷியலாக அவங்களோட IRGC முதற்கொண்டு எல்லாரும் ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ரஷ்யா ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் அட்டாக் பண்ண போறாங்கன்னு அவங்களோட விமானங்கள் கிளம்புனதுல இருந்து அவங்களோட குவார்டினேட்ஸை ஈரான் கிட்ட ஷேர் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மேபி ரஷ்யாவோட S-400ஓட ரேடார்லேயோ இல்லைனா A50 AWACSோட ரேடார்லேயோ இஸ்ரேலோட விமானங்கள் கண்டிப்பாக சிக்கியிருக்கு. அதுலேயும் F-35 சிக்கியிருக்கு. ஸோ இப்போதைக்கு இது ஒரு மேஜரான ட்விஸ்ட்டாக மாறிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒன்று, அன்னைக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு ஏர்கிராஃப்ட் சுட்டு வீழ்த்தப்பட்டுருந்துச்சு, இல்லை ப்ராப்பரான ரேடார் சிக்னேச்சரை ஈரானோ இல்லை ரஷ்யாவோ காமிச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி நடந்திருக்கக்கூடிய அந்த சம்பவமே வேறு. ஸோ ஈரானை வந்து இஸ்ரேல் அடித்தாலும் அதில் நிறைய குளறுபடிகளானது நடந்திருக்கு. ப்ராப்பராக இவங்க என்ன ஒரு எய்முக்காக உள்ளே போனாங்களோ அதை இஸ்ரேலால் பண்ண முடியல. அதுக்கு காரணம் இந்த ஒரு சம்பவம் தான். ஆனால் இப்போ வரைக்கும் இதை யார் பண்ணாங்கன்ற ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷனை கொடுக்க முடியல. சம்பவம் நடந்திருக்கு, அதை ஈரான் வந்து ஒரு கிளைமாக வச்சிருக்காங்க, எங்களோட ரேடார்ஸில் வந்து நாங்கள் பிக் பண்ணோம்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ராப்பரான ஒரு எந்த ஒரு இமேஜையும் அவங்களால ரிலீஸ் பண்ண முடியல. ஸோ இந்த இடத்துல ரஷ்யாவோட பங்கு இருந்திருக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நடந்த இன்சிடென்ட்டை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இது யாரோட வேலையாக இருக்கும், உண்மையிலே இது யார் பண்ணியிருப்பாங்க, இஸ்ரேல் அவங்களோட ஃபுல் அப்ஜெக்டிவாக அட்டைன் பண்ணியிருப்பாங்களா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.